நீங்கள் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பானவர்களே, இந்த நேரத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். திருச்சபை நூறு ஆண்டு விழா கொண்டாடுகிறது என்று சொன்னாலே ஒரு மகிழ்ச்சி. அதுவும் பழைய ஆலயம் கட்டி என்ன செய்கிறது, நூறு ஆண்டு ஆகிறது. புதிய ஆலயம் கட்டி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளி விழா கொண்டாடுகிறோம். ஒருவேளை நான் வரும்போதே அடிக்கடி ஸ்தோத்திர பண்டிகைக்கு வந்திருந்தாலும் நாங்கள் இருந்ததை காட்டிலும் இப்பொழுது நீ வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று சொல்லி கர்த்தர் இந்த திருச்சபையை என்ன செய்திருக்கிறார், வளர்ந்து பெருகச் செய்திருக்கிறார். அதே போல இந்த விழா மலர் என்பது வரலாற்று புத்தகம். ஏனென்றால் வரலாற்றை நம்ம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. நம்முடைய கையில் இருக்கிற வேத புத்தகமும் ஒரு வரலாறு இல்லையா? அதை எப்படி முக்கியமாக அதை வாசிக்கிறோமோ அல்லது அதை வாசித்ததினாலே தேவன் இந்த திருச்சபையை என்ன செய்திருக்கிறார், பெருகச் செய்திருக்கிறார். எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். இப்பொழுது நாம் ஜெபித்து நாம் இந்த விழா மலரை வெளியிடுவோம், ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த பரிசுத்த பவுலின் ஆலய திருச்சபையை, இந்த அடைக்கலப்பட்டணம் சேகரத்தையும் ஆண்டவர் காலா காலங்களிலே விரிவடைய செய்து வளர்ந்து பெருகச் செய்து குழந்தையைப் போல நாளுக்கு நாள் ஒவ்வொரு காலங்களிலும் எல்லாவற்றிலும் பெருகச் செய்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். வரலாற்றை நினைவு கூறும் வண்ணமாகவும் பழையவைகள் தங்கமானவைகள் என்று சொன்ன வார்த்தையின்படி பழையவைகளை நினைவு கூறவும் நன்றி செலுத்தவும் ஆண்டவரே, இந்த விழா மலரை வெளியிடுவதற்கு சேகர ஆயர் அவர்களும் உடன் இணைந்து பங்காற்றிய ஊழியர்களும் திருச்சபையின் மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். பொழுதும் ஆண்டவரே, இதை பெற்றுக்கொள்கிற இந்த மண்ணின் மைந்தர் ஐயாவையும் மற்றும் இந்த திருச்சபையும் இன்னும் எல்லாவற்றிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் வளர்ந்து பெருகச் செய்வீராக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவ நாமத்தினாலே இந்த விழா மலரை ஆசீர்வதித்து பிரதிஷ்டை செய்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
கரங்களை தட்டுவோம். இப்பொழுது நம்முடைய.